வணக்கம் கண்ணு. திருச்சி மண்ணுங்க. புதுசாக நம்ம பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைய வகுப்பில் நம்ம ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம் குட்டீஸ். பாடல் தலைப்பு ஓடி விளையாடு பாப்பா. உங்கள் எல்லாருக்கும் பாடல்னா ரொம்ப பிடிக்கும்ல? பாட ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். நான் சொல்கிறத அப்படியே நீங்களும் திரும்ப சொல்லுங்க, சரிங்களா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ம் பாடுங்க, என் கூடயே பாடிட்டு வாங்க அப்படியே. ம் காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா, என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, சாதிகள் இல்லையடி பாப்பா. குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி, நீதி உயர்ந்த மதி கல்வி. அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர், அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இந்த பாடலினுடைய ஆசிரியர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பிடிச்சிருந்துச்சா இந்த பாடல்? நாளைக்கு நம்ம வேறொரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம்.